வணக்கம். திருமதி சந்தியா சிவராமகிருஷ்ணன், திருவல்லிக்கேணியிலிருந்து. இன்னைக்கு ஸ்ரீ மகாபெரிவா அனுபவங்கள்ல ஆச்சாரியா தனக்குத்தானே விதிச்சுட்டு இருந்த பரீட்சையை விட சொல்லி நாம அவரை கட்டாயப்படுத்தி எவ்வளவு பெரிய அபகாரம் செஞ்சுட்டோம்னு புரிஞ்சது அப்படின்ற தலைப்புல வந்த பதிவை தான் பார்க்க போறோம். தெய்வம் ஒரு விஷயத்தை தீர்மானிச்சு நடத்திட்டு இருக்குன்னா அதுக்கு ஆயிரம் ஆயிரம் காரணம் இருக்கும். அதை தடுக்கவோ நிறுத்தவோ நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. மீறி முயற்சி பண்ணினா சங்கடம் தான் வரும்னு சொல்லுவா. 1934-35 வருடம் நடந்த நிகழ்ச்சி. சன்னியாசிகளுக்கு எது மேலையும் ஆசை கூடாதுன்னு சொல்றாளே, தான் அப்படித்தான் இருக்கோமா? ஒருவேளை தனக்கு வேலை தவறாம பிட்சாவந்தனம் கிடைச்சிடுறதால தனக்கு ஆசை எதுவும் வரலையோ, இப்படி எதை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற எண்ணம் ஆச்சாரியாளுக்கு ஏற்பட்டது. அதுக்கு அவர் வச்சிருந்த பரீட்சை என்ன தெரியுமா? சுத்த உபவாசம். அதாவது தீர்த்தம் கூட குடிக்காம உபவாசம். தினமும் தனக்கு பிட்சாவந்தனம் பண்ணி வைக்கிற பாரிஷதரை கூப்பிட்டு மத்தவா யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு உத்தரவு போட்டுட்டு சொட்டு ஜலம் கூட குடிக்காம உபவாசம் இருந்துட்டு இருந்தார் மகாபெரிவா. ஆச்சு 2 வாரம் ஓடியிருக்கு. மடத்துல முக்கியமான பொறுப்புல இருந்த ஒருத்தருக்கு பெரிவாளோட தினசரி நடவடிக்கைகள்ல ஏதோ மாற்றம் இருக்கிற மாதிரி மனசுக்கு பட்டிருக்கு. என்னவா இருக்கும்னு யோசிச்ச அவருக்கு மகாபெரிவாளோட தேகத்துல லேசா தளர்ச்சி இருக்கிறது தெரிஞ்சிருக்கு. அப்புறம் மெதுவா விசாரிச்சு பெரியவா உபவாசம் இருக்கிறதை பாரிஷதர் மூலமா தெரிஞ்சின்றார். அப்படி ஒரு லீலையை அங்கே தானே பண்ண ஆரம்பிச்சிட்டார் ஆச்சாரியா. ஆமாம், இருந்த கனிவர்க்கம் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சவர் பிரசாதங்களையும் துளி விடாம சாப்பிட்டுட்டார். அது மட்டும் இல்லாம என்ன அவ்வளவுதானா, வயிறார பிட்சாவந்தனம் செஞ்சு வைக்கிறதா சொல்லிட்டு என்னோட ஜடராக்கினியை தூண்டி விட்டுட்டியே, போ, இன்னும் ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வா அப்படின்னார் பெரியவா. நடக்கிறது நிஜம்தானா கனவா அப்படின்னு நம்ப முடியாம திகைச்சு நின்ன அவருக்கு அடுத்ததா என்ன கொண்டு வருதுன்னு கூட தெரியல. அப்படியே திரு திருன்னு வீழ்ச்சிண்டு நின்னார். என்ன சாப்பிடறாப்புல ஒண்ணும் இல்லையா அப்படின்னா போய் பால் இருக்கான்னு பார்த்து எடுத்துட்டு வா உத்தரவு வந்தது ஆச்சாரிய கிட்டேந்து. ஓடோடி போய் கூஜா நிறைய பாலை எடுத்துட்டு வந்து பெரியவா முன்னாலே வச்சார் அவர். அடுத்த க்ஷணம் அதையும் குடிச்சு முடிச்சிட்டு நிமிர்ந்து பார்த்தார் பெரியவா. அந்த பார்வையில் இருந்த தீட்சணத்தை பார்த்தாரோ இல்லையோ அப்படியே பதறி போய்விட்டார் அந்த அதிகாரி. ஆச்சாரியா தனக்கு தானே விதிச்சுட்டு இருந்த பரீட்சையை விட சொல்லி எவ்வளவு பெரிய அபகாரம் பண்ணிட்டோம்னு புரிஞ்சது அவருக்கு. சாஷ்டாங்கமா பெரியவா திருவடியில் விழுந்தார். தெய்வம் ஒரு விஷயத்தை தீர்மானிச்சு நடத்திட்டு இருக்குன்னா அதுக்கு ஆயிரம் ஆயிரம் காரணம் இருக்கும். அதை தடுக்கவோ நிறுத்தவோ நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. மீறி முயற்சி பண்ணினா சங்கடம் தான் வரும்னு சொல்லுவான். ஜெய் ஜெய் சங்கர் ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர. நன்றி, வணக்கம்.